ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறாங்க பாருங்க. ரோட்டோரமாக பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் மேலே தண்ணி ஊற்றி, நான் உனக்கு பணம் தரேன், எனக்கு நீ ஒரு நாள் பாய் ஃப்ரெண்டாக நடிக்கணும், ஓகேவான்னு கேட்டோன்னே அவரும் சரி ஓகே பணம் கிடைக்குதேன்னு ஒத்துக்கிறாரு. அந்த பொண்ணை அவரை ஒரு பியூட்டி பார்லருக்கு கூப்பிட்டு போயிட்டு அவரை ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாற்றிடுறாங்க. அடுத்தது ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே அந்த பொண்ணுடைய புருஷன் வராரு. என்ன அப்படின்னா, இவர் இன்னொரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்காதால தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அதுக்காக சைன் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. இந்த பொண்ணு தன்னுடைய புருஷனை கடுப்பேத்துறதுக்காக இவரை பாய் ஃப்ரெண்டு மாரி நடிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவர் யாருன்னு கேட்ட உடனே, இந்த பொண்ணா, இந்த பொண்ணோட பழகிட்டு தான் என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ணிட்டு இப்போ டைவர்ஸும் கேட்குறாருன்னு சொன்ன உடனே அவர் அப்படியா, இந்த மூஞ்சிக்கெல்லாமா உன்னை டைவர்ஸ் பண்ணுறாருன்னு கேட்டுட்டு இருக்கும்போது என்ன இவங்க கூட பேச்சு வாங்க போலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவர் அப்படியே மூஞ்சி சோகமாக வச்சிருக்காரு. உடனே இந்த பொண்ணு, அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீ எதுவுமே பேசாம இருக்க, அப்ப என் மேல தான் தப்பா, இதுக்கப்புறம் உன்னுடைய பழக்க வழக்கம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பொண்ணு நீங்க நடிச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு பணம் கொடுக்குறாங்க. இவர் நான் செஞ்ச உதவிக்கு பணம் வாங்குறது கிடையாது, உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு.